அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதாவோட தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இதை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெம்பர்ஷிப்பை வந்து நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு, அதாவது ஏற்கனவே வந்து பழைய மெம்பர்ஷிப் கார்டை வச்சுருப்பாங்க. இந்த மெம்பர்ஷிப் கார்டை வந்து செப்டம்பர் 2ஆம் தேதியிலேருந்து தான் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து 1ஆம் நம்பர் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு, அதுக்கடுத்து ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் ஒவ்வொரு சில நம்பர்கள் வந்து அவங்க கொடுப்பாங்க. கொடுத்தக்கப்புறம் தான் வந்து நமக்குரிய நம்பர் வந்து அலோகேட் ஆகும். அது அலோகேட் ஆகிறதுக்கு காலையில் வந்து 7 மணிக்கு, அதாவது 2ஆம் தேதி காலையில் 7 மணிக்கு தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த 1ஆம் நம்பருக்குரிய கார்டை வந்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஆளுக்கு வந்து வரும். எந்த நம்பருக்கு missedcall கொடுத்து நீங்கள் வந்து அந்த மெம்பர்ஷிப் நம்பர் வாங்கணும் அப்படின்னா 88 00 00 2024 இந்த நம்பருக்கு தான் நீங்கள் வந்து missedcall கொடுத்து நீங்கள் வாங்க போகிறீங்க அந்த நம்பரை. அதாவது மெம்பர்ஷிப் நம்பர் மட்டும் வாங்கினா பத்தாது, அந்த உறுப்பினரோட பெயர், அதாவது உங்களுக்கு ஒரு படிவம் கொடுத்துருக்காங்க. M1 M4ன்னு சொல்லி 2 படிவம் கொடுத்துருப்பாங்க. மொதல் ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, இல்லை உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, விருப்பப்படுறவங்க எல்லாருமே அவங்க பூத்தில் வந்து மினிமம் வந்து 200 பேர் வீதம் 10 கோடி பேருக்கு மேலாக உறுப்பினர்களை சேர்க்கணும். இப்படி தான் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதன்படி தான் நம்ம எல்லாருமே இதில் வந்து செயல்பட போகிறோம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, எப்படி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு சில டவுட் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. 3 விதத்தில் பண்ணணும் இதை வந்து. எந்தெந்த விதம்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சுன்னா ஸ்மார்ட் ஃபோன் வழியாகவும் நீங்கள் வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த ஆப் வழியாகவும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம், மொதல் விஷயம். அப்படி இல்லை, ரெண்டாவது விஷயம் என்னென்னா, QR code இருக்குது. அந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணியும் அந்த ஆப்பை வந்து நீங்கள் லிங்க் எடுத்துக்கலாம், லிங்க் எடுத்து ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மூணாவது விஷயம் வந்து, என்கிட்ட ஸ்மார்ட் ஃபோனில் சாதா ஃபோன் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிவம் வந்து உங்கள் மண்டலில் வந்து மண்டல அலுவலகத்தில் வந்து படிவம் வந்துடும். அந்த படிவத்தில் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்குரிய 5 மெம்பர் இருக்காங்க பார்த்தீங்க, பொறுப்பாளர், 5 பொறுப்பாளர், அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கொடுக்கணும். ஏதாவது ஒரு பொறுப்பாளர்கிட்ட நீங்கள் கூட கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சிஸ்டத்தில் ஏற்றிடுவாங்க. 200 மெம்பர் வீதம், சரிங்களா? ஒரு பூத்துக்கு மினிமம் 200 மெம்பர் வீதம் வந்து 10 கோடி மெம்பரை வந்து உறுப்பினராக சேர்க்கணும்னு சொல்லி தான் அண்ணாமலை அண்ணன் சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் எப்படி இதை பண்ணணும், SMS வழியாக எப்படி பண்ணணும், ஏற்கனவே அந்த நம்பர் சொல்லிட்டேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து கால் பண்ண போகிறீங்க. 2ஆம் தேதி, செப்டம்பர் 2ஆம் தேதி வந்து அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண போகிறீங்க. கால் பண்ணாலும் அது மிஸ்டு காலாக தான் மாறும். ஒரு ரிங்கு போகும், அதுக்கு மேலே அது கட் ஆயிரும். நீ யாரும் அந்த பக்கம் வந்து உங்கள்கிட்ட வந்து பேச போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு missedcall மட்டும் ஆயிரும். missedcall ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரும், ஒரு மெம்பர்ஷிப் நம்பர் வரும். Congratulation you has been joined as BJP membership அப்படின்னு சொல்லி வரும். அதில் ஒரு நம்பர் வரும், சரிங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து 6 டிஜிட் நம்பர் வந்திருக்கு, 8 டிஜிட் நம்பர் வந்திருக்கு. இப்போ எத்தனை டிஜிட் நம்பர் வந்து நமக்கு தெரியாது. இது நாள் வரைக்கும் எனக்கும் தெரியாது. இதுக்கப்புறம் வந்து வரும்போது நான் இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஒரு உதாரணத்துக்கே வச்சுக்கோங்க, ஒரு 50வது மெம்பர் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் மெம்பர்ஷிப் நம்பர் 50ன்னு வந்திருக்கும். கீழே ஒரு லிங்க் ஒன்று வந்திருக்கும். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் போய் கிளிக் பண்ணணும். அதாவது தொடணும். தொட்டக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் கையில் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் அதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ முக்கால்வாசி பேர் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க. ஒரு சில பேர் தான் டச்சு ஃபோன் இல்லாமல் பட்டன் செல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணுன்றதை அடுத்து சொல்கிறேன். இப்போ உங்கள் மொபைலுக்கு வந்து சாதா ஃபோனாக இருந்தாலும் டச் ஃபோனாக இருந்தாலும் அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணக்கப்புறம் ஒரு லிங்க் ஒன்று வந்துடும். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, அந்த லிங்கை தொட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு கூகுள் பேஜ் ஓப்பன் ஆகும். கூகுள் பேஜ் ஓப்பன் ஆகும்போது உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கேட்கும். சரிங்களா? உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை நீங்கள் போட்ட உடனே ஒரு ஓடிபி ஒன்று வரும். சரிங்க? ஒன் டைம் பாஸ்வேர்டு ஒன்று வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை நீங்கள் வந்து அப்டேட் கொடுக்க போகிறீங்க. கொடுத்தக்கப்புறம் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். சரிங்களா? அந்த பேஜில் வந்து என்னென்ன பேர் இருக்கும்னா, உங்களோட பேர், உறுப்பினரோட பெயர் இருக்கும். ஒன்று தந்தை பெயர் இருக்கும், இல்லைன்னா கணவர் பேர் இருக்கும், இல்லைன்னா மனைவி பேர். இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் வந்து உங்களோட அதாவது பிறந்த தேதி, வருடம், மாதம் இந்த மூணுமே வந்து ஷோ ஆயிருக்கும். இந்த நீங்கள் இதை நீங்கள் ஃபில் பண்ணக்கப்புறம் உங்கள் ஏஜ் ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகி வந்துடும். அப்படி வரலைனாலும் ஏஜ் போடுற மாதிரி இருந்தாலும் ஏஜ் போடுற மாதிரி தான் இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கடுத்து உங்களோட செகண்டரி மொபைல் நம்பர் கேட்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு மொபைல் வச்சுருப்பீங்க. செகண்டரி மொபைல் நம்பர் இருந்தால் நீங்கள் செகண்டரி மொபைல் நம்பர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த ஆப்ஷனுக்கு வந்து உங்களோட அட்ரஸ் கேட்கும். உங்கள் வீட்டை நீங்கள் எந்த வீட்டில் எந்த ஏரியாவில் வசிக்கிறீங்களோ அந்த ஏரியாவோட அட்ரஸை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது கீழே வந்து உங்களோட ஓட்டர் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, வாக்காளர் அடையாள அட்டை. அந்த வாக்காளர் அடையாள அட்டை நம்பரை வந்து நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? ரிஜிஸ்டர் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சக்கப்புறம் அது கீழே உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று கேட்கும். நீங்கள் உங்களோட ஃபோட்டோ வந்து தாராளமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு லுக்கான ஒரு ஐடி கார்டு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? டிஸ்பிளேலேயே உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த மாதிரி ஐடி கார்டு நீங்கள் அதுக்கு எந்த மாதிரி ஃபோட்டோனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். சரிங்களா? தாமரை சொந்தங்கள் அனைவருக்குமே வந்து இந்த இதை கடைபிடிங்க. உங்களோட ஃபோட்டோ இல்லாமல் எதையும் வைக்காதீங்க. ஒரு ஃபோட்டோவோடு இருக்கும் போது உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நீங்கள் வந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் காட்டும் போது உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். உங்களோட சொந்தங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து காமிக்கலாம். மித்த கட்சிக்காரங்க வந்து வெளி வார்த்தைக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் நம்ம கட்சியில் வந்து அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு கார்டை எடுத்து காட்டும் போது உங்கள் கார்டு காமிக்கும் போது கொஞ்சம் ஒரு பெருமையாக இருக்கும். சரிங்களா? அந்த கார்டு வாங்குறதுக்கு நார்மலாக வந்து 100 ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எனக்கு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியலை. இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுன்றதை நான் அதுக்கடுத்து பார்த்து சொல்லிடுறேன். அந்த ஃபோட்டோவோட நீங்கள் பண்ணக்கப்புறம் திருப்பி ஒரு ஓடிபி வரும். சரிங்களா? இதெல்லாம் முடிச்சக்கப்புறம் நீங்கள் எல்லா விஷயம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு சேவ் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டு ரெடி ஆயிரும். சரிங்களா?
சாஃப்ட் காப்பி வந்துடும், உங்கள் செல்லுலேயே சாஃப்ட் காப்பி வந்துடும். அதை நீங்கள் ப்ரௌஸ் சென்டரில் கொடுத்து ஒரு கார்டு மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நல்லா பார்க்க கொஞ்சம் லுக்காக தெரியும். சரிங்களா? இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பட்டன் செல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பட்டன் செல்லில் வச்சுருக்கவங்களுக்கும் அதே மாதிரி தான். பட்டன் செல் வந்துருச்சு, அப்போ எனக்கு பட்டன் செல்லு தான் இருக்குது, என்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன்லாம் இல்லை அப்படின்னா அதுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. பட்டன் செல் இருக்குது, அதிலே லிங்க் வரும். அந்த லிங்க்கை வந்து உங்கள் நண்பர்கள் யாருக்காவது அந்த லிங்க்கை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். எப்போ அந்த அதாவது உங்கள் நண்பர்கள்னால் நண்பர்கள் கிடையாது, 5 பொறுப்பாளர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கே நீங்கள் கூப்பிட்டு சொல்லலாம், எப்போ இந்த மாதிரி நான் வந்து போட்டேன், எனக்கு இதில் தான் வந்திருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 பொறுப்பாளர்களில் ஒரு பொறுப்பாளர்கிட்ட கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது, ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்கன்னா அவங்க தாராளமாக உங்க ரிஜிஸ்டர் பண்ணி தருவாங்க. சரிங்களா? நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி அதே மாதிரி ஃபில் பண்ண போகிறீங்க, ஃபில் பண்ணி முடிக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது. மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா உங்கள் பேப்பரில், அதாவது படிவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படிவத்தில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொண்டு வரலாம். அந்த படிவத்தில் நீங்கள் ஃபில் பண்ணி கொண்டு வர மூலமாக உங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ் கையில் இருக்கும். மொபைலில் நீங்கள் பண்ணுறத விட பேப்பர் ஒர்க் டேட்டா பேஸ் வந்து உங்களுக்கு எப்பயுமே என்றைக்குமே கை கொடுக்கும். மொபைல் கூட நீங்கள் யோசிப்பீங்க, ஒரு சில நேரத்தில் வந்து செட்டு ஹேங் ஆயிடுச்சுன்னா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், அதுக்காக தவறுதலாக என்ன வேணாம். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் கையில் பேப்பர்னு இருக்கும்போது அந்த பேப்பர் உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். மொபைலில் நீங்கள் போடும்போது உடனே உங்களுக்கு ஐடி கார்டு வந்துடும். நீங்கள் ஐடி கார்டு எடுத்து கையில் கொடுத்துட போகிறீங்க. ஒரு 10 நிமிஷத்து வேலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இது பண்ணி கொடுக்கறதுக்கு. ஆனால் பேப்பர் ஒர்க்குன்னு பண்ணும்போது பேப்பர்லேருந்து திருப்பி சிஸ்டமில் தான் உட்காந்து பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க. 5 பொறுப்பாளர்களோட வேலை சிஸ்டமில் திருப்பி அப்டேட் பண்ணி அந்த அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கார்டு வரும், அந்த கார்டை திருப்பி எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட்சிக்கு ஏதாவது டொனேஷன் நான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பிஜேபி மெம்பர்னு சொல்லி நீங்கள் ஃபைனலாக முடிச்சுட்டு உங்களுக்கு கார்டு வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து thanks for joining அப்படின்னு சொல்லி ஒரு SMS வரும். அதாவது ஒரு குறுஞ்செய்தி உங்கள் மொபைலுக்கு வரும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி திருப்பி நீங்கள் கூகுளில் போய் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து கட்சியோட மெம்பர்ஷிப் நம்பர்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பரோட ஷோ ஆகும். நீங்கள் இதில் மெம்பராக இருக்கீங்க. அதுக்கு கீழே வந்து என்ன போட்டிருக்கோம், நீங்கள் கட்சிக்கு ஏதாவது நிதி உதவி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த உங்களோட குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி அது கீழே ஷோ ஆகும். சரிங்களா? அது கீழே அந்த பேஜு கீழே ஷோ ஆகும். அதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரை வேணாலும் நீங்கள் வந்து இணைக்கலாம். சரிங்களா? இப்போ கணவன் மனைவி இருப்பாங்க. கணவன் வந்து கட்சியில் பொறுப்பில் இருப்பார், மனைவி வந்து இதில் நான் சேர்க்கணும் உறுப்பினராக சேர்க்கணும்னு நினைக்கும் போது அவங்களும் நீங்கள் உறுப்பினராக சேர்க்கலாம். உங்கள் சொந்தம் பந்தம் யாரை வேணாலும் நீங்கள் உறுப்பினராக சேர்க்கலாம். இல்லைப்பா எங்கள் சொந்தம் பந்தம்லாம் வெளியூரில் இருக்காங்க, அவங்கள வந்து கட்சிக்குள்ளே இணைக்கணும்னு ஆசைப்படுறோம், அவங்க ஊரில் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, நம்ம ஆஃபீஸ் வந்து அவங்க ஊரில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை, கிராமத்தில் இருப்பாங்க, இல்லை பெரிய பெரிய சிட்டியில் இருப்பாங்க, அவங்களுக்கு போய் பார்க்க நேரம் இல்லாமல் இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த உங்களோட லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லிங்க்கை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலியமாக ஷேர் பண்ணலாம், இல்லை யூடியூப்பில் நீங்கள் வந்து நீங்களும் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணலாம்.
இந்த மாதிரி எனக்கு என்னோட இது இருக்குது, நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் போடலாம். ஃபேஸ்புக்கில் அட்வர்டைஸ்மெண்ட் போடலாம். இதன் போடுறது மூலயமாவும் உங்களுக்கு வந்து மெம்பர்ஷிப் கூட தான் செய்யும். உங்களுக்கு இப்போ நார்மலாக ஸ்டார்டிங்கில் ஒரு 25 பேரை நீங்கள் வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு வார காலத்தில் நீங்கள் வந்து 25 பேரை நீங்கள் பிடிக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. நினச்சா நாளைக்கே நீங்களே 200 பேர், நீங்களே உங்கள் ஒரு பூத்தில் 200 பேர் என்ன 400 பேரை கூட நீங்கள் சேர்க்கலாம். ஒரு பூத்துன்றதை விட ஒரு மண்டல், ஒரு மாவட்டம், ஒரு மாநிலம் அப்படி நீங்கள் சேர்த்துட்டு கூட போடலாம். ஒன்றும் தப்பே இல்லை. மெம்பரை வந்து எப்படினாலும் சேர்க்கலாம், தப்பு கிடையாது. நம்மளோட இதில் தான் சேர்க்கணும், நம்மளோட பூத்தில் தான் சேர்க்கணும் அப்படிலாம் அவங்க சொல்ல வரல. அதாவது ஃபஸ்ட்டு உங்கள் பூத்தில் சேருங்க, அதுக்கடுத்து உங்கள் மண்டலில் சேருங்க, மாவட்டத்தை சேருங்க. எப்படினாலும் நீங்கள் கட்சிக்கு விருப்பப்பட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. missedcall கொடுத்து கூப்பிட்றவங்களும் எக்கச்சக்கம் பேர் இருக்காங்க. வெறும் missedcall நம்பரை மட்டும் வச்சு கூப்பிட்டு அவங்க மெம்பர்ஷிப் நம்பர் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எங்கே யாரை கூப்பிட்றதுன்னு தெரியாது. நீங்களே உங்களோட முகநூலில் வந்து பதிவு பண்ணுங்க, நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீங்களே பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணுறது மூலயமா இன்னும் நிறையா மெம்பர் வந்து ஜாயின் ஆகலாம். இந்த வீடியோவையும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் 4 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எப்படி பண்ணணுன்றதை அவங்களும் கற்றுக்கட்டும். அவங்களும் அது மூலயமா பண்ணுறது மூலமாக மெம்பர்ஷிப் கூடும். நண்பர்களே, தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி.